Tamil media entertainment நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரிஷப் செட்டி கதாநாயகனாக நடித்து மற்றும் இயக்குனராக இந்த படத்தை இயக்கியிருக்காரு. காந்தாரா காந்தாரா சாப்டர் ஒன். ஆக்சுவலாக காந்தாரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காந்தாரா வந்து ஆல்ரெடி ஒரு பார்ட் வந்தது. அதனுடைய தொடர்ச்சி போல தான் இந்த படம் எடுத்திருக்காங்க. ருக்மணி வசந்த் ஏற்கனவே நம்ம பழக்கப்பட்ட முகம்தான். தமிழில் வந்து மதராசி திரைப்படம் சிவகார்த்திகேயனோட வந்து கன்னடத்திலிருந்து தமிழில் வந்து அறிமுகம் ஆனவர் தான் இதில் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. மேற்கொண்டு அரசர் கேரக்டரில் வந்து ஜெயராம் அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு. நமக்கு பழக்கப்பட்ட முகங்கள்லாம் இது. அது இல்லாமல் இந்திய ஆர்டிஸ்ட் ஒருவர் வந்து மிக சிறப்பாக வந்து வில்லன் ரோல் பண்ணியிருக்காரு. இதில் வந்து ஹீரோ மேலே தான் கதை தொடங்குது. என்னென்னா ஒரு புத்திசாலித்தனமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியும் சரி, மலையாள இண்டஸ்ட்ரியும் சரி, தெலுங்கு, கன்னடா, நம்ம இருக்கிற அனைத்து இண்டஸ்ட்ரியுமே வந்து ஒரு படம் நல்லா போச்சுன்னா அதோடைய பார்ட் ஒன்ல வந்து பார்ட் டூ எடுக்கிறாங்க. ஆனால் இது வெற்றி பெற்ற மொழின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கன்னடம் ஒன்று, இன்னொன்று தெலுங்கு ஒன்று. அதை வந்து நம்ம ஒத்துக்கணும். காரணம் என்னென்னா, இந்தியன் ஒன் எடுத்தாங்க, இந்தியன் டூ அந்த அளவுக்கு வரவேற்பை பெறவில்லை. இந்தியன் டூ ஒன்ல இந்த சாராம்சம் இந்தியன் டூவில் இல்லை, அதை நம்ம ஒத்துக்கொள்ளணும். காந்தாரா ஒன்ல இருந்ததை காட்டிலும் காந்தாரா டூ மிக சிறப்பான முறையில் படமாக்கப்பட்டது. இந்த வெற்றிக்கு காரணமும் அதுவும் கூட. அதே மாதிரி தான் கேஜிஎஃப்பும் கன்னடா படம் தான். அது பான் இண்டியா படமாக வெற்றி பெற்றதுக்கு காரணம் அதனுடைய சாராம்சம், மேக்கிங் எல்லாமே, ஆக்டிங் எல்லாமே, ஸ்க்ரீன் பிளே எல்லாமே சொல்லணும். அதே போல தான் எல்லா மொழிகளிலும் மலையாளத்தில் கூட வந்து பார்ட் ஒன் பார்ட் டூலாம் எடுத்திருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து கன்னட சினிமா வந்து இன்னைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு உலகத்தரத்துக்கு வந்து கேஜிஎஃப்க்கு அப்புறமா இந்த ரிஷப் பந்தோடைய இயக்கத்தில் வந்திருக்கிற இந்த ரிஷப் செட்டியோட இயக்கத்தில் வந்த இந்த காந்தாரா டூ மிக சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக வந்து இந்த கூஸ் பம்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, கூஸ் பம்ப்ஸ் சீன்ஸ் வந்து ஒரு இரண்டு கூஸ் பம்ப்ஸ் சீன் வந்து சூப்பராக வந்திருக்கு. அவர் கடவுளாக மாறி அரக்கரெல்லாம் இருக்கிற கயவர்களை வந்து அவர் கிளைமேக்ஸில் வர இது வந்து இது பிஃபோர் கிளைமேக்ஸ்லேயே ரெண்டு கிளைமேக்ஸ் மாதிரி காட்டுறாங்க. பிஃபோர் கிளைமேக்ஸ்லேயே வந்து ரிஷப் செட்டியோடைய நடிப்பு மிக அருமையாக வந்திருக்கு. காந்தாராலேயே வந்து நேஷ்னல் அவார்டு வின் பண்ணவர் தான். கண்டிப்பாக இன்னொரு நேஷ்னல் அவார்டு அவருக்காக எடுத்து வச்சுக்கலாம் கூட நான் சொல்லுவேன். மிக சிறப்பான நடிப்பு, ஹார்ட் ஒர்க், சும்மா ச- கிடையாது. ஒரு இயக்குனராக இருந்து அந்த படத்தில் அவர் ஹீரோவாக நடிக்கணும்னா அதற்கு ஏகப்பட்ட வேலை பளுகள் இருக்குது. ஸ்டண்ட் சீன்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிராஃபிக்ஸ்லாம் வந்து உண்மையிலேயே நூற்றி இருபத்தஞ்சு கோடியில் எடுத்துருக்காங்கன்னு ஒரு டவுட் இருக்கு. கங்காரான்ற ஒரு படம் வந்து தமிழில் சூர்யா வச்சு எடுத்து அதுலையும் கற்றுக்கிட்டே இருப்பாங்க. படம் வந்து அந்த அளவுக்கு ஸ்பீ ஸ்க்ரீன் பிளே வந்து சரியா இருக்காது. இதுலேயும் வந்து கடவுள் வரும்பொழுதெல்லாம் அவர் ஒரு வந்து ஒரு சவுண்ட் வந்து ஒன்று கொடுக்குறாங்க. அந்த சவுண்ட் வந்து இரிட்டேட்டிங்காக இல்லை. கங்கா கங்குவா படத்தில் வந்து அது இரிட்டேட்டிங் இருந்தது. தமிழ் படத்தை குறை சொல்லி ஒரு கன்னட பட பேன் இண்டியா படத்தை வந்து நான் சொல்றேன்னு தப்பாக நினைக்கக்கூடாது. படம் எங்கே நல்லா இருந்தாலும் அதை சொன்ன. ருக்மணி வசந்த் அழகாக வந்துட்டு போகிறாங்க. கிளைமேக்ஸில் ஒரு ருக்மணி வசந்தை வச்சு ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நல்ல நடிப்பு. ஒரு அரசினா எப்படி இருக்கணுமோ, பொன்னியின் செல்வன்ல வந்து நம்ம த்ரிஷாவை பார்த்த மாதிரி இவங்களும் மிக அழகாகவும் இருக்காங்க. தொடர்ந்து தமிழ் படங்களை வந்து அவங்க பார்ப்போம். தமிழ் மீடியா என்டர்டைன்மெண்ட் நேயர்கள் அனைவருக்கும் இன்னைக்கு காந்தாரா டூ சாப்டர் ஒன் பார்த்த போல தீபாவளி ரிலீஸ் ஆக போகிற படங்களினுடைய திரை விமர்சனத்தையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். விஜயகுமார்.